Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் மல்லிகை பூ போல் நல்லா சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இட்லி அரிசியும் உளுந்தும் இருந்தாவே போதும், இட்லி நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெள்ளையாக மல்லிகைப்பூ போல் செய்யலாம். இதுக்கு நம்ம ஜவ்வரிசிலாம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இட்லி மாவை அரைக்கிறதுக்காக இப்போ நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். நான் இப்போ இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் இந்த டம்ளரில் ஆறு டம்ளர் அளவுக்கு நான் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு அரிசி எடுத்துகிட்டு இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி அரைக்கும் போது வெந்தயம் ஆப்ஷனல் தான். ஆனால் தோசை மாவு நீங்கள் அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்து அரைச்சே ஆகணும். இப்போ இந்த வெந்தயம்லாம் சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா அலசி எடுத்துட்டு இதில் நம்ம தண்ணி நல்லா ஊற வைக்கிறதுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது நல்லா ஒரு நாலு மணி நேரமாவது குறைஞ்சி இது நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா உளுந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அதே அளவுக்கு, அதாவது நம்ம இட்லி அரிசி எடுத்து பாருங்கள், அந்த டம்ளர்லேயே ஒரு கப் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு இதே நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு இப்போ நம்ம இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இது ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ நல்லா இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி ஊறி நாலு மணி நேரம் ஆகுது, உளுந்து ஊறி ஒரு மணி நேரம் ஆகுது. உளுந்து நம்ம லேட்டாக ஊற வச்சாதான் நமக்கு இட்லியில் நம்ம மாவு அரைச்சி எடுக்கும் போது இந்த உளுந்து நல்லா உபரியாகி வரும். இப்போ இந்த ஊற வச்ச உளுந்தை எடுத்து இந்த கிரைண்டரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். நம்ம உடனடியாக நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. நிறைய தண்ணி நம்ம உடனடியாக சேர்த்தோன்னா உளுந்து வந்து ரொம்ப தண்ணியாக அரைஞ்சி வந்துடும். அப்புறமா இட்லி சுட்டோன்னா நமக்கு கஞ்சி தண்ணி போல் குழ குழன்னு இருக்கும் இட்லி. இப்போ நம்ம உளுந்து சேர்த்துட்டு இதில் நான் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது நல்லா அரைஞ்சி வந்துகிட்டே இருக்கட்டும். நமக்கு இந்த மாவு பார்த்திங்கன்னா அரைஞ்சி வர பக்குவம் அழுத்தமாக அரைஞ்சி வருதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக நமக்கு அரைஞ்சி வருதுன்னா நம்ம அதை நம்ம அப்படியே அரைய விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பிகினர்ஸ் கூட இந்த ஸ்டெப்பை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இது நல்லா அரைஞ்சி வரட்டும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே அரைஞ்சி வரட்டும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாவு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா உபரியாகி வருது பாருங்கள். இப்போ இதில் நான் ஒரு கரண்டி அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து விடுறேன். சைடில் ஓரெல்லாம் இந்த பருப்பு அப்படியே நிற்கும். அந்த பருப்பெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா ஃப்ரீயாக நமக்கு இந்த கிரைண்டரில் சுற்றி வரணும். அப்போ தான் நமக்கு இந்த மாவும் நல்லா கரெக்டாக ரெடி ஆகும். இதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷமாக இதை அப்படியே அரையட்டும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்க்கு அப்புறம் திரும்பியும் பார்க்கலாம். இன்னும் நல்லா உபரியாகி வந்திருக்கு பாருங்கள். மாவு வந்து பார்க்கவே தெரியுதில்ல, நல்லா பஞ்சு போல் நல்லா வெள்ளையாக நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வருது பாருங்கள். நம்ம உளுந்து இந்த பக்குவத்தில் அரைச்சாதான் நமக்கு இட்லி கரெக்டான பக்குவத்தில் ரெடியாகும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா உபரியாகி வருது. இது நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு மொத்தம் நம்ம உளுந்து சேர்த்ததுலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு இந்த மாவை அரைச்சி எடுக்கணும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இந்த உளுந்துலாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ கரண்டியில் இந்த மாவு எடுத்து பார்க்கும்போது இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுக்கலாம். தண்ணியை தொட்டுட்டு இது போல் கையில் மாவை எடுத்துட்டு இப்போ எடுத்து அதில் அப்படியே போடலாம். மாவு இந்த பதத்தில் விழுதில்லை, இப்போ தான் கரெக்டான பதத்தில் மாவு நமக்கு மசிஞ்சு வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ கரண்டிலேயோ கையிலையோ உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அப்படி எடுத்து இந்த மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் தான் அதிகபட்சம் நம்ம அரைய விடணும். ரொம்ப நேரம் நம்ம அரைச்சோன்னா நமக்கு இட்லியில் மாவு வந்து நீர்த்து போன மாதிரி இருக்கும். அதனால் இந்த பதத்தில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த கிரைண்டரில் அடுத்ததாக நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா நாலு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. அரிசி அதிகமான நேரம் ஊறுனா தப்பு கிடையாது. ஆனால் உளுந்து தான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. இப்போ இந்த அரிசியும் சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசி வந்து நம்ம அரைக்கும் போது டைட்டாக இருந்ததுன்னா கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம இதையும் ஃப்ரீயாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவு பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு அரைச்சி எடுக்கிறதும் கொஞ்சம் நல்லா வள வளன்னு இருக்கணும். ரொம்ப அழுத்தமாக அரைக்கக்கூடாது. ரொம்ப அழுத்தமாக நம்ம அரிசி அரைச்சா கூட நமக்கு இட்லி கல் மாதிரி வரும். இப்போ இந்த மாவை எடுத்து இது போல் அரிசியோடு எடுத்து பார்க்கும்போது நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். கொஞ்சம் ஈரப்பதத்தோடு சேர்த்து எடுத்து பார்க்கணும். அப்போ தான் நமக்கு இந்த அரிசி நல்லா அரைஞ்சி இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் இதில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் இதை அரைய விட்டுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சி இந்த மாவும் நல்லா மசிஞ்சு வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் ரவை பதத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் மசிஞ்சால் போதும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மசிஞ்சால் போதும். இது ரொம்ப நேரம் அரிசி மசியறதுக்கு நம்மளுக்கு நேரம் எடுக்காது. அதனால் இதை தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம மசிய வச்சுக்கலாம். இதுவும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு இதை நம்ம அரைச்சா போதும். அதுக்குள்ளே இந்த அரிசி நல்லா மசிஞ்சு வந்துடும்.
இப்போ நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு எனக்கு. இந்த மாவு நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். அரிசி நல்லா எந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக மசிஞ்சு வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு நம்ம மாவு அரைச்சி எடுத்தால் தான் நமக்கு இந்த உளுந்து மாவோட கலக்கும் போது இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த மாவை நம்ம கிரைண்டர் ஆஃப் பண்ணி விட்டுட்டு எடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் உளுந்து. இப்போ இந்த அரிசி மாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். உளுந்து இப்போவே பொங்கி வர ஆரம்பிக்குது வெயில் காலன்றதுனால. இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா. இப்போ இதுவே வந்து நமக்கு இந்த பக்கெட் ஃபுல்லாக மாவு ரெடியாக இருக்குல்ல. இப்போ இது போல் கையை வச்சு வச்சு நல்லா கையை அடியில் விட்டு இந்த மாவில் இது போல் கலந்து விட்டால் தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு இதில் இப்போவே ஃபுல்லாக இருக்குல்ல மாவு, இது இன்னொரு பாத்திரத்துலேயும் பாதி மாற்றி வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு மாவு பொங்கி வர மாரி கரெக்டாக இருக்கும். இதில் பாதியும் இன்னொரு பாத்திரத்தில் பாதியும் நம்ம மாற்றி வச்சிடலாம். இது ஓவர் நைட் அப்படியே நல்லா புளிச்சு வரட்டும் மாவு. அப்போ தான் நல்லா உபரியாகி வரும். இப்போ ஓவர் நைட்டை நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா இதை கரண்டியை வச்சு அடியெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா இது போல் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துடணும். இதுவே நல்லா சாஃப்டான மாவு தான் நமக்கு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் நீங்கள் இதில் சோட்டா உப்பு சேர்த்துக்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியில் கலந்து சேர்த்துக்குங்க. ஆனால் இதில் சோட்டா உப்பு நான் இன்றைக்கி சேர்க்க போகிறது இல்லை. நம்ம அரைச்ச மாவே கரெக்டான பதமாக இருக்கிறதுனால நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக தான் ரெடியாகும். இப்போ நம்ம இதை இட்லி ஊற்றிடலாம். இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ் பார்த்துக்கலாம். இட்லி ஒட்டாமல் வரத்துக்கு ஒரு சிலர் எண்ணெய் தடவி இட்லி ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம எண்ணெயெல்லாம் எதுவும் தடவ போகிறதில்ல. இட்லி பாத்திரத்தை முதல்ல இது போல் நம்ம தண்ணி அடியில் ஊற்றிட்டு இந்த தட்டெல்லாம் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நிமிஷம் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே அப்படியே இந்த கொதிச்சு வரட்டும் இந்த தண்ணியெல்லாம். அப்போ இது மேலே ஆவி பறக்க வருது பாருங்கள். இப்போ இந்த பிளேட்டில் நம்ம இப்போ இட்லி ஊற்றிக்க போகிறோம். இட்லி நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை எடுத்துகிட்டு இது போல் நம்ம ஊற்றி விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டுட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே இட்லி வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இட்லி நல்லா வெந்திருக்கு பார்க்கவே தெரியுது. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாக இட்லி வெந்திருக்கு. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சாஃப்ட் இட்லி இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சுலபமாக செஞ்சுட்டோம் பாருங்கள். இதில் ஜவ்வரிசி சேர்க்கலை, சோட்டா உப்பு சேர்க்கலை.
எதுவும் சேர்க்காம வெறும் அரிசி உளுந்து வச்சே நம்ம சாஃப்டான இட்லி செஞ்சிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.